பெருமைமிக்க ரோஜா. ஒரு காலத்தில் வெகு தொலைவில் உள்ள ஒரு பாலைவனத்தில் ஒரு ரோஜா தனது அழகான தோற்றத்தைப் பற்றி மிகவும் பெருமையாக இருந்தது. அவளது ஒரே புகார் ஒரு அசிங்கமான கற்றாழைக்கு அடுத்ததாக வளர்கிறது. ஒவ்வொரு நாளும் அழகான ரோஜா கற்றாழை அமைதியாக இருக்கும்போது அவரது தோற்றத்தில் கற்றாழையை அவமதித்து கேலி செய்யும். அருகில் இருந்த மற்ற அனைத்து செடிகளும் ரோஜாவை உணர வைக்க முயன்றன. ஆனால் அவள் தன் தோற்றத்தால் மிகவும் நெகிழ்ந்து போனாள். ஒரு கடுமையான கோடையில் பாலைவனம் வறண்டு போனது, மேலும் தாவரங்களுக்கு தண்ணீர் இல்லை. ரோஜா விரைவில் வாட ஆரம்பித்தது. அவளுடைய அழகான இதழ்கள் காய்ந்து பசுமையான நிறத்தை இழந்துவிட்டன. கற்றாழையை பார்த்தபோது சிட்டுக்குருவி கொஞ்சம் தண்ணீர் குடிப்பதற்காக கற்றாழைக்குள் தன் கொக்கை தோய்ப்பதைக் கண்டாள். வெட்கப்பட்டாலும் ரோஜா கற்றாழையிடம் கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என்று கேட்டது. அன்பான கற்றாழை உடனடியாக ஒப்புக்கொண்டது. கடினமான கோடையில் அவர்கள் இருவருக்கும் நண்பர்களாக உதவியது. தார்மீகவாதிகள் யாரையும் அவர்கள் தோற்றத்தை வைத்து மதிப்பிட மாட்டார்கள்.